அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதனாலே இவங்களுடைய செவ்வாயோட அதிபதி யார்? முருகப்பெருமான். அதனால் இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட பக்தர்களாக தான் பெரும்பாலும் நிறைய இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? எல்லாருமே நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நாளாக அமையாதா, அடுத்த நாள் இந்த வாரத்துலையாவது ஏதாவது நல்லது நடந்துடாதா, இந்த மாதத்துலையாவது ஏதாவது நல்லது நடந்துடாதா அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம ராசி பலன் பார்க்கக்குள்ளேயும் சரி, ஜாதகம் பார்க்கக்குள்ளேயும் சரி, இந்த வருஷமாவது நமக்கு நல்ல வருஷமாக அமையுமா, இத்தனை வருஷமா இத்தனை வருஷமாக நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், இனிமேலாவது நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையுமா, எந்த மாதிரி தொழில் செய்யலாம், எந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கரெக்டாக இருக்கணும், எந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாருமே ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க தான். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பது நாட்களும் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு புரியாத புதிராக தான் இருப்பாங்க அப்படின்னு பெரும்பாலும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க அப்படி இல்லைங்க. இவங்களுக்கு கோபம், அன்பு, வேலை, கலை எதை எடுத்தாலும் அதில் தீவிரமாக இறங்கிடுவாங்க. அப்படி தீவிரமாக இறங்குறதுனாலேயே என்னமோ அவங்க அதில் முயற்சி செய்து கண்டிப்பாக நம்ம இந்த இலக்கை எட்டிடலாம் அப்படின்னு ஒரு கடின உழைப்பாளியாகவும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதில் என்னென்ன சந்து இருக்குது, என்னென்ன பொந்து இருக்குன்னு அத்தனையும் அலசி ஆராய்ந்து அதற்கு அதில் எப்படி கொண்டுட்டு வரலாம், அதை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க யோசிப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம், கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் Jodidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும், அனுச நட்சத்திரக்காரர்களுக்கும், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும், கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வரும் முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூலை ஏழாம் தேதி அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி அன்று செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினாறாம் தேதி அன்று சூரியன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மாதம் முழுக்கவே மாற இருக்குது. இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆற்றலை போட்டாலும் அளந்து தான் போட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னா அதற்கேற்ப தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இதில் எவ்வளோ லாபம் வரும், இதில் எவ்வளோ நஷ்டம் வரும் அப்படின்னு யோசித்து தான் செயல்படுவாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வீண் வாக்குவாதம் இது நாள் வரையிலும் எதுலையாவது நீங்கள் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த வாக்குவாதங்கள் எல்லாமே உங்களை விட்டு அகல போகுதுங்க. மனதில் ஒரு உற்சாகம் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த வாக்குவாதங்களெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சரியாக போகுது. அந்த சரியாகிறதுனால ஒரு உற்சாகம் கிடைக்க போகுது. ஆனாலும் ஒரு சிலர்கிட்ட சின்ன பகை உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்களிடமிருந்து பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சில பேத்துக்கு அமையும். கௌரவம் பங்கம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுனா வரையிலும் உங்களுடைய கௌரவத்துக்கு யாராவது பங்கம் விளைவிக்கிற மாதிரி நடந்திருந்தாங்க அவங்க அப்படின்னா அவங்க கூட உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதேமாதிரி குடும்பத்துலேயும் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் இந்த டைமில் வேண்டாம். கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. எல்லாம் பிள்ளைகளை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, அந்த கவலையெல்லாம் வேண்டாங்க. அதேமாதிரி சகோதரர் தகப்பனாரிடம் கொஞ்சம் வீண் வாக்குவாதமெல்லாம் வரும். இதிலெல்லாம் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களெல்லாம் தவிருங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யுங்க. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளெல்லாம் ஏற்படலாம். பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக இருங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது கையெழுத்து போடுற மாதிரியோ பத்திரங்களில் கையெழுத்து போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா படித்து பார்த்துட்டு கை கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி யாருக்கும் முன்ஜாமீன் போடாதீங்க. நீங்கள் முன்ஜாமீன் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க.
வாகன வசதியெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி அடுத்தவங்கக்கிட்ட வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். நீண்ட தூர தகவல் உங்களுக்கு நல்லதாக அமைய போது. எதுலேயுமே நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளற்ற ஒரு வீண் அலைச்சல் ஏற்படும். கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு செயலையுமே நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குறிக்கோளை நோக்கி தான் அதிகம் போவீங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் உங்களை உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றி இருப்பாங்க. இதனால் நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சக ஊழியர்களிடம் சாமர்த்தியமாக பழகி உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அலுவலக விவகாரங்களில் கொஞ்சம் நடத்தும்போது அதில் அலுவலக விவகாரங்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் சாமர்த்தியமாக நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த டைமில் வீண் வாக்குவாதம் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மேல் இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க. அவங்கக்கிட்ட கருத்து வேறுபாடெல்லாம் வேண்டாம். இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் பேச்சில் பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாதிரி கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். புதிய ஆர்டர்களெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். அரசியலில் இருக்கவங்க ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு அனுகூலமான பதிலெலாம் கிடைக்கும். ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த டைமில் வீண் வாக்குவாதம், பேச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மாணவர்கள் பாடங்களை படிக்கும்போது கவனமாக படிக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை கூடுதலாக படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுமே நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு உதவியெல்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியிலையும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நன்மை கிடைக்க போது அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக ஏற்படும். அதே மாதிரி ஏதாவது வெளியில் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி தொடங்குங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் தொழிலை தொடங்குறது ரொம்பவும் நல்லது. ராசியில் அனுச நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் கூட விலக்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். இந்த கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது தடையாக வந்து அமையும்.
உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசுபவர்கள் நிறைய பேர் இருக்கிற இருந்திருப்பாங்க இதுனா வரைக்கும். அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. இந்த டைமில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு சில வெற்றிகள் கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கிறதுல ஒரு சில தாமதங்கள் கிடைக்கும். அதனால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரும், கவனமாக இருங்க. அதே மாதிரி பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிரிகளும் உங்க குறைய ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் ப படித்துட்டு வாங்க. முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்காமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அப்படி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் அதே மாதிரி மற்றவங்க கிட்ட ஏற்படும் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் முருகப்பெருமானை மட்டும் மறக்காமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே வழிபட்டுடுவாங்க. இப்படி நீங்கள் வழிபட தொடங்குனீங்களாவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தா ஜூலை ப ஐந்து ஆறாம் தேதியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.